Hello friends, இன்றைக்கி அரிசியே சேர்க்காத கம்பும் பருப்பும் வச்சு எப்படி ஒரு high protein அப்புறம் ஃபைபர் நிறைஞ்ச ஒரு அடை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்துருக்கிறேன். 1/4 கப் கடலைப்பருப்பு, 1/4 கப் துவரம் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன், அதுவும் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் வெந்தயம், காரத்துக்காக 2 மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இந்த அடைக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இதுதாங்க. இது எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சுருங்க. ஓவர் நைட் ஊறட்டும். அதாவது ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் ஊறணும். நான் வந்து ஓவர் நைட் ஊற வச்சுருந்தேன் மார்னிங் செய்கிறதுக்காக. பாருங்கள், இது நல்லாவே ஊறிடுச்சு. தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு இது ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிடலாம். இது கூடவே வந்து கொஞ்சம் போல் இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரைக்க தேவையான அளவு தண்ணி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். துருவி வச்ச கேரட் கொஞ்சம் போல் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வெங்காயம் பிடிக்கும் அப்படின்னா வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக சாப் பண்ண மல்லி இலையும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் போல் பெருங்காயம். இதை வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், மாவு இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். தோசை பேன் வந்து சூடாக இருக்குது. நம்ம தோசை பண்ணிடலாம். இந்த தோசை வந்து பசங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சமாக நெய் சேர்த்து கொடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இந்த தோசை வந்து சுட்ட உடனே அப்படியே சுட சுட சாப்பிட்ருங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம இதில் வந்து அரிசியே சேர்க்கலை. அரிசி சேர்த்தா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நம்ம அரிசியே சேர்க்காம பண்ணுறனால இந்த அடை கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சுட சுட சாப்பிட்டீங்கன்னா அந்த ஹார்ட்னஸ் உங்களுக்கு தெரியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.